அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி அருள் திரு வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி பாடல் எண்பத்தி ஏழு. மணி உரகர் கருடர் கந்தருவர் விஞ்சியர் சித்தர் மாமுனிவர் ஏத்தும் பதம் என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய ஒரு அற்புதமான பாடல். ஆன்மாக்கள் அறிவு அனுபவ நிலையில் பலதரப்பட்ட பிரிவினராய் உள்ளனர். அவர்கள் தம் அரிய பெரிய முயற்சிகளால் கடவுள் அல்லது திருவடியை எப்படி எப்படி ஏத்தி புகழ்ந்து சில அருண் அரும் பேறுகள் பெற்றுள்ளார்கள். அவர்களும் குறிப்பிட்ட காலம் இருந்து தூலத்தை விட்டு சூக்கும நிலைக்கு சென்று உள்ளனர். அவர்களின் சூக்கும வாழ்வில் கருவி கரணங்கள் குறைவு காரணமாக மனிதர் போர் இறையியல் நின்று வாழ்வு பெறக்கூடாதவர்களாய் வெளியில் ஏங்கிக் கொண்டு இருக்கின்றனர். அப்படிப்பட்டவர்களை சிலரைத்தான் இங்கே குறிப்பிக்க குறி குறிப்பிக்கப்படுகின்றனர் குறிக்கப்படுகின்றனர் குறிப்பிக்கல்ல குறிக்கப்படுகின்றனர். மணி உரகர் மாணிக்க பாம்பின் இயல்பு அற்ற நாகலோகவாசிகள் எனப்படுவார். கருடர் கருடன் நான் என்ற கருடா ஹோம் என்னும் பாவனையால் அசித்தி பெற்று பல்வேறு விஷயங்களை போக்கும் பார்வை உடையவர்களாக இருந்தார்கள். கந்தர்வர் மெல்லிசை வல்லுநர்களாய் இருந்தார்கள். விஞ்சியர் மந்திர ஞான சித்தி உடையவர்களாக இருந்தார்கள். சித்தர்கள் யோக ஞான காய கற்ப சித்தி பெற்ற நவநாதர்கள் எனவும்.